chetan singh மன நோயாளி அல்ல. மத கலவரத்தை தூண்டும் பிரிவில் வழக்கு பதிந்த மும்பை காவல்துறை ஆர்பிஎஃப் காவலர் என்ற போர்வையில் மதவெறியுடன் மூன்று இஸ்லாமியர்கள் மற்றும் பழங்குடியின உயர் அதிகாரியை சுட்டுக் கொன்ற chetan singh என்பவன் மீது ஏற்கனவே கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது இரு பிரிவினரிடையே கலவரத்தை தூண்டிய பிரிவும் சேர்க்கப்பட்டுள்ளது. அவன் மனநோயாளி என்பதை ஏற்க முடியாது என்று மும்பை காவல்துறை தெரிவித்துள்ளது. கடத்தல், சட்டவிரோதமாக சிறைப்பிடித்தல், தவறாக கட்டுப்படுத்தி வைத்திருத்தல் ஆகிய மூன்று பிரிவுகள் கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளன. முன்னதாக chetan singh மீது கொலை மற்றும் ஆயுத வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மும்பை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சேத்தன் சிங்கை ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை காவலில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. போரிவலி காவல் நிலையத்தில் ஆஜரான சேத்தன் சிங்கின் மனைவி மற்றும் தாயார் ஆகியோர் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்ததாக வாக்குமூலம் அளித்தனர். சில மருத்துவ அறிக்கைகளையும் தாக்கல் செய்தனர். ஆனால் இதனை மும்பை அரசு ரயில்வே காவல்துறை நிராகரித்து உள்ளது. டெல்லியை சேர்ந்த ஒருவன் கேரளாவில் ஓடும் ரயிலில் பயணிகள் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த விவகாரத்தில் தீவிரவாத கோணத்தில் தேசிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. ஆனால் இந்த விவகாரத்தில் சேத்தன் சிங்கை மனநோயாளி என்று கூறி விவகாரத்தை மட்டுப்படுத்த முயற்சிப்பது குறிப்பிடத்தக்கது.